Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். டெலிவரிக்கு அப்புறம் ஒரு அம்மாவை குடும்பம் எப்படி சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பேபி பார்ன் ஆனதும் எல்லாரும் பாப்பாவை சுற்றி தான் பிஸியாக இருப்பாங்க. பேபி க்யூட்டாக இருக்கா, பேபி தூங்கிட்டாங்களா, பேபிக்கு மருந்து கொடுத்தீங்களா, இந்த மாதிரியெல்லாம் கேட்பாங்க. ஆனால் யாராவது கேட்குறாங்களா டெலிவரிக்கு அப்புறம் ஒரு அம்மா எப்படி இருக்காங்கன்னு? அந்த கொஸ்டின் தான் ஒரு நியூ மதர்ஸ்க்கு ரொம்ப தேவை. ஆனால் அதை தான் யாரும் கேட்க மாட்டாங்க. டெலிவரிக்கு பிறகு அம்மாவோட பாடி மட்டும் இல்லை, மனசும் சேஞ்ச் ஆகுது. Hormones, sleepless nights, pain, tiredness, guilt எல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்டார்ம் மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் கூட ப்ராப்பராக தூங்க முடியாது. அந்த வேளையில் அவங்க மனசு சோர்ந்து போவது நார்மல் தான். ஸோ ஒரு குடும்பம் அதை புரிஞ்சுக்கணும். அது அவங்க வீக்னு இல்லை, அது அவங்க மனசு ஹெல்ப் கேட்குதுன்னு அர்த்தம். டெலிவரி ஆன அம்மா கோவப்படுறாங்கன்னா பலர் வீட்டில் சொல்லுவாங்க, இவ ரொம்ப ஆட்டிடியூட் காட்ட ஆரம்பிச்சிட்டான்னு. ஆனால் அது ஆட்டிடியூட் கிடையாது, அது தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ், அசதி, சொல்ல முடியாத வலி. அந்த நேரத்தில் ஒரு ஸ்மால் சப்போர்ட் தான் அவங்களுக்கு பெரிய ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். Husband, mother, mother in law, family எல்லோரும் சேர்ந்து கேட்கணும், உனக்கு ரெஸ்ட் வேணுமா, நான் பாப்பாவை பார்த்துக்கவா, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நீ கொஞ்ச நேரம் தூங்கிக்கோ, இந்த மாதிரியெல்லாம் சொல்லணும். அது ஒன்றும் பெரிய ஹெல்ப் கிடையாதுங்க. ஆனால் அந்த வேர்ட்ஸ், அந்த கேர் அவங்களுக்கு ஒரு மன நிம்மதியை தரும். A small hug, a kind word or a just sitting beside her quietly, அதுதான் போஸ்ட்பார்டம் டிப்ரெஷனுக்கு முதல் மெடிசன். ஒரு நியூ மதர் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஸ்ட்ரென்த் கொடுக்கணும். அம்மா ஒரு சூப்பர் உமன் தான். ஆனால் சூப்பர் உமனுக்கும் சில நேரம் ரெஸ்ட்டு, லவ், கேர் தேவை. அவங்க பக்கம் இருந்தால் போதும், அவங்க மனசு ஸ்லோலியாக ஹீல் ஆகும். Babyயை லவ் பண்ணுற மாதிரி அம்மாவையும் டெலிவரிக்கு அப்புறம் லவ் பண்ணுங்க. அதுதான் அவங்களுக்கு பிக்கஸ்ட் கிஃப்ட். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த மெசேஜ் சேரணும். Because one small support can change a mother's life. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.